ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த செய்தியை கேட்கிற யாவரோடும் கூட இடைப்படுவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். செய்தியின் தலைப்பு: முகநாடியா முகத்தாடியா, எது தேவனை பிரியப்படுத்தும்? நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினஞ்சு பதிமூன்று. மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும். ஆண்டவர் நம்மை உண்டாக்கினதற்கான நோக்கமே மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக. பிரசங்கியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நீ போய் உன் ஆகாரத்தை சந்தோஷத்துடன் புசித்து உன் திராட்சரசத்தை மனமகிழ்ச்சியுடன் குடி. தேவன் உன் கிரியைகளை அங்கீகாரம் பண்ணியிருக்கிறார். ஒரு கோட்டிங் என்கிறதான ஒரு வார்த்தையை ஒரு காரிலே வாசித்தேன் விதமாக. அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு சூழ்நிலையிலேயும் சந்தோஷத்தை அனுபவி, மரணம் என்பது தற்செயலாக நேரிடுகிறது என்று சொல்லி அங்கே அதிலே போடப்பட்டிருந்தது. அன்பான தேவ பிள்ளையே, மரணம் என்பது முடிவல்ல. அந்த மரணம் வரும் என்று பயந்து கொண்டே இப்பொழுது இருக்கக்கூடிய வாழ்க்கையிலேயே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தொலைத்துவிடக்கூடாது என்பது ஆண்டவருடைய திட்டம். ஆதியாகம புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நீ தோட்டத்தில் உள்ள சகலவிதமான விருட்சத்தின் கனிகளையும் புசிக்கலாம் என்று தேவன் ஏதேன் தோட்டத்திலே சொன்னதை பார்க்கலாம். ஆதியாகம புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்திற்கு விசனமாய் இருந்தது என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். வேதத்திலேயே முதன் முதலாக தேவன் அவர் மனஸ்தாபப்படுவதற்கும் விசனமாய் இருப்பதற்கும் மூல காரணம் ஆதியாகமம் ஆறு ஐந்திலே பார்க்கிறோம். மனுஷனை உலகத்திலே உண்டாக்கினதற்காக வருத்தப்படுகிறேன், அவனுடைய இருதயத்தின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்று கண்டு அவர் மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆதியாகம புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின கனியை புசித்தாயோ? இங்கே ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்கின்றார். அதற்கு ஆதாம் ஒரு பதில் சொல்கிறான். என்ன பதில் என்றால், ஆண்டவர் கேட்கிறார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று. இவன் சொல்லுகிறான், நான் நிர்வாணியாக இருப்பதினால் தோட்டத்திலே ஒளித்து கொண்டேன் என்று சொல்லி. தேவன் ஒரு கேள்வி கேட்கிறார், இவன் ஒரு பதில் சொல்கிறான். அப்பொழுதே தேவன் அதை புரிந்து கொள்கிறார், நான் விலக்கின கனியை புசித்தாயோ என்று சொல்லி. ஆதியாகமம் நான்கு ஐந்து ஆறு. அப்பொழுது காயினுக்கு முகநாடி வேறுபட்டது. ஆறாவது வசனத்திலே, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று, உன் முகநாடி ஏன் வேறுபட்டது என்று ஆண்டவர் காயினை பார்த்து கேட்கிறார். இங்கே பார்க்கும் பொழுது மேலுள்ள வசனங்களிலே அங்கு ஆபேலையும் ஆபேலுடைய காணிக்கையும் தேவன் அங்கீகரித்தார். அவன் தேவன் மீது கோபப்படுவதற்கு பதிலாக அவன் ஆபேல் மீது எரிச்சலாக இருக்கிறதை பார்க்கிறோம். ஆகையால் தான் ஆண்டவர் கேட்கிறார், முகநாடி ஏன் வேறுபட்டது என்று, ஏன் எரிச்சல் உண்டாயிற்று என்று சொல்கிறதை பார்க்கிறோம். நீதிமொழிகள் பதினாலு பத்து, இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும். அப்போ ஒருவனுடைய மகிழ்ச்சியும் ஒருவனுடைய துக்கமும் அவனுக்கு இருதயத்துக்கு அவனுக்கு மட்டுமே தெரியும். அவனாய் யாரிடத்திலும் சொல்லாவிட்டால் அதை அறிந்து கொள்ள ஒருவனுக்கும் முடியாது என்பதை அங்கே சொல்லப்படுகிறது. அவனுடைய முகம் ஏன் வேறுபட்டது என்றால், இங்கே எபிரேயர் எழுதின நிருபம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்திலே பார்க்கும் பொழுது, யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. இந்த வசனத்திலே பார்க்கும் பொழுது அவனுடைய இருதயம் ஆபேலோட கூட சமாதானமாக இருக்கவில்லை, மகிழ்ச்சியாக இருக்கவில்லை. ஏனென்றால் ஆபேல் சொல்லியிருப்பான், நான் ஆண்டவருக்கு பலி செலுத்தப் போகிறேன் என்று சொல்லி. இவனும் சொல்லியிருப்பான், நானும் ஆண்டவருக்கு பலி செலுத்தப் போகிறேன் என்று சொல்லி. இருவருக்குள்ளும் வாக்குவாதம் முற்றிய போது இங்கு இவர்களுக்குள்ளாக சமாதான குலைச்சல் ஏற்படுகிறதை பார்க்கிறோம். சமாதான குலைச்சல் ஏற்பட்டபடியினாலே அவன் ஆபேல் மீது எரிச்சல் அடைந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையால் எபிரேயர் பன்னிரெண்டு பதினைந்திலே ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்து எழும்பி கலக்கம் உண்டாக்குகிறதினால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. தேவன் காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை என்று அறிந்தபோது அவனுக்குள்ளாக கசப்பான வேர் முளைத்தெழும்பினதை பார்க்கிறோம். அது நிமித்தமே ஆபேலை அவன் கொலை சொல்லி செய்கிறதை இங்கே இந்த வசனத்திலே பார்க்கிறோம். லேவியராகம புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள வசனங்களை பார்க்கும் பொழுது, நீ உன்னை கீறிக்கொள்ளாமலும் நாள் பாராமலும் இருப்பீர்களாக, உங்கள் தலைமயிரை சுத்திகரித்து சுற்றி ஒதுக்காமலும் தாடியை ஒதுக்கி கத்தரிக்காமலும் செத்தவனுக்காக உங்கள் சரீரத்திலே கீறிக்கொள்ளாமலும் அடையாளமான எழுத்துக்களை உங்கள் மேல் குத்திக் கொள்ளாமலும் இருப்பீர்களாக. இங்கே ஆண்டவர் குறிப்பிடுகிறார், செத்தவனுக்காக கீறிக்கொள்ளாதே, அடையாளமான எழுத்துக்களை உங்கள் சரீரத்தின் மேல் குத்திக் கொள்ளாதிருங்கள் என்றும் சொல்லுகிறார். இப்படியாக பார்க்கும் பொழுது அங்கு தன்னுடைய சரீரத்தை வேதனைப்படுத்த வருத்தி கொள்ள ஆண்டவர் விரும்பவில்லை என்பதற்காக இங்கே குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதிலே அங்கே எலியா ஒரு முரசொலி அங்கு ஒரு முழக்கமிடுகிறார். அவர் ஒரு சவால் விடுகிறார். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள் என்று சொல்லி அவர்கள் காலை முதல் மாலை வரை உரத்த சத்தத்தோடே அவர்கள் கூப்பிட்டார்கள். மறு உத்தரவு பிறக்கவில்லை. இரத்தம் தங்கள் மேல் வடியும் மட்டும் கத்திகளாலும் ஈட்டிகளாலும் தங்களை கீறிக் கொண்டார்கள். ஆகிலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, ஒரு உத்தரவும் பிறக்கவில்லை, கவனிப்பாரும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அதே வேளையில் எலியா என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று அவன் ஜெபிக்கிறான். ஜெபித்த மாத்திரத்தில் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அங்கு பலிகளை பட்சித்து போட்டதை பார்க்கிறோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் இருபத்தி நான்காவது வசனம். அங்கே மனாசேயனிடத்திலே சொல்லப்படுகிறது. மனாசேயன் மனைவியை பார்த்து, அந்த பிள்ளையை நசரேயனாக வளர்த்திடு, அவன் நசரேயனாயிருக்கும் காலம் முழுவதும் திராட்சரசம் குடிப்பதில்லை, அவரவன் கத்தி அவன் மேல் படக்கூடாது என்று சொல்லுகிறார். அதிலே பதிமூன்று இருபத்தி நான்கிலே அந்த பிள்ளையை சிம்சோன் என்று பெயரிட்டார்கள், அவனை கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று அங்கு சொல்லப்படுகிறது. ஆண்டவர் ஒரு பிள்ளை உலகத்தில் அனுப்பும் போதே அவனை ஆசீர்வதித்து அனுப்புகிறார். அது மட்டும் இல்லாமல் நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் பதினேழு பத்தொன்பதிலே பார்க்கும்போது அங்கே தெலீலாளிடத்திலே ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான். அதன் மூலம் அவன் தலையும் அவனுடைய தாடியும் சிரைக்கப்படுகிறது. அதன் மூலம் அவன் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு கடந்து போகிறதை பார்க்கிறோம். பத்தொன்பதாவது வசனத்திலே அவன் ஜெபித்து திரும்ப வல்லமையை பெற்றுக்கொண்டு எண்ணக்கோரி என்று பெயரிடுகிறதை பார்க்கிறோம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினா பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ராஜாவாகிய எசேக்கியா அதை கேட்டபோது தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டான் என்று சொல்லி, அங்கே ரப்சாக் என்கிறதான ராஜா எசேக்கியாவை பயமுறுத்துகிற அந்த தருணத்திலே என்ன செய்வது என்று அறியாமல் அதை கிழித்து கொண்டு, வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். யோவேலின் புஸ்தகம் ரெண்டு பன்னிரெண்டில் அங்கே உங்கள் வஸ்திரங்களை அல்ல உங்கள் இருதயங்களை கிழித்து கர்த்தரிடத்தில் மனம் திரும்புங்கள் என்று சொல்லப்படுகிறது. மத்தேயு லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் கடைசி இரண்டு வசனங்களிலே மார்த்தாள் சொல்கிறாள், என்னை மரியாள் தனியே விட்டு வந்திருக்கிறதை குறித்து கவலை இல்லையா என்று சொல்லி, கவலைக்கு மருந்தாக இருக்கக்கூடிய ஆண்டவரை பார்த்தே அவள் சொல்கிறாள், உனக்கு கவலை இல்லையா என்று சொல்லி. மன மனமகிழ்ச்சியை கொடுக்கிற இடத்திலேயே உனக்கு நீ உனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா என்று சொல்கிறார். ஆகையால் தான் ஆண்டவர் சொல்கிறார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டுவிடப்படாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி. சங்கீதம் ஐம்பது பதினேழு, தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணியர் என்று சொல்லப்படுகிறது. அன்பான தேவ பிள்ளையே, நாம் ஆண்டவரை பிரியப்படுத்துவது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நம்முடைய முக பாவனையாகிய மனமகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தும் போது நாம் ஆண்டவரை பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். நாம் நசரேய விரதம் இருப்பதாலேயோ தாடியை வைத்து கொண்டிருப்பதாலேயோ ஆண்டவரை பிரியப்படுத்த முடியாது. தங்களை கீறிக்கொள்வதாலேயோ ஆண்டவரை பிரியப்படுத்த முடியாது என்று இந்த வசனங்களிலே தியானிக்கிறோம். கர்த்தர் தாமே செய்தியின் மூலம் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இடைப்படுவாராக. ஆண்டவரே, இந்த செய்தி கேட்ட யாவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என ஜெபிக்கிறோம். நீர் ஒருவர் மாத்திரமே மகிழ பண்ணும். இரட்சகர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபங்களும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.